மக்கள் நீதி மய்யத்தை தொடங்கிய கமல்ஹாசன் 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல்களை சிறு சிறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தனித்து சந்தித்தார். மநீமவுக்கு நகர்ப்புறங்களில் கணிசமான வாக்குகள் கிடைத்தன. கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட கமல்ஹாசன் 350 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜகவின் வானதி சீனிவாசனிடம் தோல்வியை தழுவினார். 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் மநீம இடம்பெற்றது. மக்களவைத் தொகுதிகள் ஏதும் ஒதுக்கப்படவில்லை என்றாலும் 2026ஆம் ஆண்டு மாநிலங்களவை சீட் வழங்கப்படும் என ஒப்பந்தம் கையெழுத்தானது. தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கமல்ஹாசன் தமிழகம் முழுவதும் பரப்புரை செய்தார். வரும் ஜூலை மாதம் 6 மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்காலம் முடிகிறது. இதனால் மநீம சார்பில் கமல்ஹாசன் மாநிலங்களவைக்கு செல்வது உறுதியாகியுள்ளது. அமெரிக்காவில் பணப்பிடிப்பில் இருந்த கமல்ஹாசன் தற்போது சென்னை திரும்பியுள்ளார். இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை கமல்ஹாசன் மநீம நிர்வாகிகளுடன் இன்று நேரில் சந்தித்து பேசினார். ஆளுநருக்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக முதல்வருக்கு வாழ்த்தும் தெரிவித்தார். இருவரும் தற்போதைய அரசியல் சூழல்கள் குறித்து பேசியிருக்கலாம் என கூறப்படுகிறது.